என் பேர் சஷ்ருதா. நான் வந்து 10th standard முடிச்சு இப்போ 11th படிக்கிறேன். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம் சாரதா ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோட மார்க் 10th mark வந்து 497 500க்கு. விஜய் அங்கிளை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸோட ஹெல்ப்பை தாண்டி அவர் பண்ணுற ஹெல்ப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவரை பார்க்கணுங்கிறக்காகவே நான் படித்தேன்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாங்க, இப்படி ஒரு மகளை பெத்ததுக்கு எந்த தகப்பனா இருந்தாலும் ஃபீல் பண்ணுவான் தானே. ஹாப்பியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ப்ரௌடா?
அதாவது வந்து பெத்த புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
நீங்க
Really I too very proud of her.
உங்க ரிலேட்டிவ்ஸ்ல எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க?
இல்ல, என் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஹாப்பி. எல்லாம் என் அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி அவங்க வாங்கினதுல.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வளர்ந்த பையன், இப்படி ஒரு பொண்ணு வந்து உனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்கா அப்படிங்கிறப்போ அவங்க எல்லாமே ரொம்ப வாழ்த்துனாங்க. எல்லாமே கடவுள் அருள் தான்.
கண்டிப்பா.
என் பேரு கே அப்சனா. நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம். I scored 577 marks in 12th boards.
அவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க.
Thank you so much.
Sir வந்து போய் பார்த்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
ஒரு அன்எக்ஸ்பிளைனபிள் ஃபீலிங் மாதிரி இருக்கு. இன்னும் நம்பவே முடியல.
விஜய் சார் ஃபேனா நீங்க?
தளபதியை பார்த்து ரொம்ப தளபதி ஃபேன்.
வாவ்,
தளபதியை பார்க்குறப்போ ஒரு ஃபீலிங் இருக்குமே, அன்எக்ஸ்பிளைனபிள். இன்னும் வந்துட்டு அந்த ஜெர்க்ல இருந்தே வெளியே வரல. வீட்டுக்கு போய் தான் அந்த ரியலைசேஷன் மூமெண்ட் hit ஹார்ட் ஆகிறப்போ தான் ஜாலியா இருக்கு. வந்து அண்ணாவை பார்த்து அண்ணா பேசினது, அண்ணா பேசினப்ப கூட அது அப்படியே ஒரு ட்ரீமி வேர்ல்ட்ல இருக்க மாதிரி இருந்துச்சு.
கனவு மாதிரி.
ரொம்ப கியூட்டா பேசினாங்க, கியூட்டா வேற இருந்தாங்க.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? எப்படி அவங்க சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த திருக்குறள்ல சொல்லுவாருங்கள்ல திருவள்ளுவர், ஈன்ற பொழுதையும் பெரிதும் தன்மானை சாணல். அந்த இதை இப்போ அதை நான் அதை அனுபவபூர்வமாக நான் அந்த சந்தோஷத்தை நான் உணர்றேன்.
அந்த மாதிரி உங்க அம்மாக்கு வார்த்தைகளே வரல. சோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்டன்னா இருக்கு. பரவாயில்ல. இன்னும் அடுத்து என்ன பண்ண போறீங்க நெக்ஸ்ட்?
இப்போ பிகாம் ஃபின்டெச் எடுத்திருக்கேன். ஃபின்டெச் எடுத்து முடிச்சுட்டு சிஏ ட்ரை பண்ணலாம், இல்லை பேங்கிங் ட்ரை பண்ணலாம்னு ஒரு ஐடியா.
என்னோட பேர் வந்து ஆர் கோபிகா. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம்லேருந்து வரேன். நான் வந்து 10th ஸ்டாண்டர்டில் 500க்கு 499 வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸோ that அதை என்கரேஜ் பண்ணுற விதமாக வந்து விஜய் அண்ணா வந்து இந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி எங்களை கூப்பிட்டுருந்தாரு.
எங்கள் பொண்ணு வந்து மார்க் எடுத்த விஷயம் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. அதாவது 499 எடுக்குங்காட்டி தான் நாங்கள் இங்கே வர முடிஞ்சது. உழைப்பையும் மார்க்கையும் அங்கீகரித்து எங்களை இங்கே அவங்களுடைய எல்லா செலவுகளும் விஜய் சார் ஏற்று இங்கே அழைச்சிட்டு வந்து ஸ்டேஜில் வந்து certificate and cheque, diamond ring கொடுத்துருக்காரு.
diamond
ரொம்ப அதே மாதிரி நல்லா பேசின ஸ்டேஜில் வச்சு கூப்பிட்டு நல்லா விசாரிச்சு எல்லாம் கேஷுவலாக ஜோவிலாக பேசிட்டு ஒரு 2 நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ரிலேட்டிவ்ஸ்லாம் ரியாக்ட் பண்ணாங்க, என்ன சொன்னாங்க?
எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துட்டே இருக்கு. இப்போ அவங்க டிவியில ரிலே பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க போட்டு யூடியூப்ல பாக்குறாங்க, அனுப்புறாங்க மெசேஜ், வாழ்த்துக்கள் சொல்றாங்க. தமிழ்நாடே இன்னைக்கு வந்து பாக்குதுங்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
மதுஸ்ரீ, ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து வந்திருக்கோம்.
ஸோ விஜய் அண்ணா கையில இருந்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க.
என்ன மார்க் எடுத்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 12th complete பண்ணதுக்கு இப்போ ப்ரைஸ் வாங்கினேன். 580 மார்க்ஸ், பயோமேக்ஸ் வந்து படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நான்.
மேடையில போன தருணம் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக இது ஒரு ட்ரெஷரபிள் மூமெண்ட் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அண்ணாவை நம்ம எப்படி பார்த்துருப்போம், சினிமா, டிவி, ஸோ அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இதுல?
இல்லைங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க.
சந்தோஷமா இருக்கா? எப்படி சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்க இதெல்லாம்?
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
இல்லை, அதிர்ஷ்டம் தானுங்க. விஜயை பார்க்கறது அதிர்ஷ்டம் தானுங்க எங்களுக்கு.
எல்லாரும் சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்கள் சிவியிலிருந்து பார்க்க முடியுங்களா சென்னை வந்து? சந்தோஷமா இருக்கு.
ஆக்சுவலாக எங்கள் அம்மா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னை வராங்க.
ஓ
என்னால் அம்மாவை கூப்பிட்டு வர முடிஞ்சது, என் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வர முடிஞ்சது, இன்னும் ஒரு ஹாப்பியான ஃபீலிங்.
ரொம்ப சந்தோஷம். அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன்.
எப்படி இருந்துச்சு விஜய் அண்ணா வந்து மேடையில பார்த்த தருணம்?
நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருந்துச்சா?
நாங்கெல்லாம் வாங்க முடியாது, எங்க பொண்ணு வந்ததுனால நாங்க வந்துட்டோம். எங்க பொண்ணு 590 12th.
நீங்க என்ன, உங்க பேரு, உங்களை அறிமுகப்படுத்தி.
590 12th. நான் ஹரிணி. நான் 590 எடுத்திருக்கேன் 12th.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு.
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சா? சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்க?
ரொம்ப சந்தோஷம். சொந்தக்காரங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அங்கிருந்து வர்றப்ப சொல்லிட்டு தான் வந்தோம். அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
நான் வந்துட்டு ஸ்வேதா.
உங்க பேரு என்ன?
நான் 10th 493 எடுத்திருக்கேன்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இதெல்லாம் நினைச்சு பாத்தீங்களா?
இல்ல, சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி இருப்பீங்க, இந்த மேடையில
மறுபடியும் வந்துட்டு 12th எடுத்து அவர்கிட்ட இதே மாதிரி வாங்கணும்.
திருப்பி போகணுன்ற ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
நீங்க சரி சொல்லுங்க.
என் பேர் ஹரிணி எஸ்ஜி. நான் 596 எடுத்தேன் 12th. அது விஜய் அண்ணா இப்போ கூப்பிட்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஃபர்ஸ்ட் நான் வந்து நார்மலா தான் இருந்தேன். ஆனா கிட்ட போக போக என் கையெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டட் இருந்தேன், ரொம்ப நர்வஸ் ஆயிட்டேன்.
உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் விஜய் அண்ணா வந்து ஜாலியா பேசும்போது காம் ஆயிடுச்சு. ஆனா இந்த ரொம்ப வந்து பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இன்னும் நாங்க சாதிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஸ்வஸ்திகா.
ஸ்வஸ்திகா, என்ன பண்றீங்க ஸ்வஸ்திகா? சோ என்ன மார்க் எடுத்திருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
10th 493 எடுத்தேன். விஜய் சார் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு.
நினைச்சு பாத்தீங்களா இந்த மாதிரி ஒரு மேடையில நீங்க இந்த மாதிரி
ஆஹா, நினச்சே பார்க்கல. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சா? அடுத்து என்ன பண்ண போறீங்க உங்க லைஃப்ல?
அடுத்தது ஐஏஎஸ் கண்டிப்பாக ஆகணும்னு இருக்கேன்.
கலெக்டர் ஆக போறீங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நல்லா நல்லா படிப்பாங்க, நல்லா நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கைங்க. அதனால் கண்டிப்பாக ஐஏஎஸ் அடிக்கிற வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு, நம்பிக்கை தான் வாய்ப்பு இருக்குங்க.
இன்னும் நிறைய இதே மாதிரி நிறைய பேட்டிலாம் நீங்க கொடுக்கணும், சரிங்களா? Okay, wish you best. Thank you.
Thank you.
உங்க பேர் என்ன?
என் பேர் பிடி ஸ்ரீ சுகவர்ஷினி. நான் 10th standard படிக்கிறேன். பப்ளிக் எக்ஸாமில் 497 எடுத்தேன்.
எப்படி இருந்துச்சு விஜயா நான் வந்து நேர்ல பாக்குற தருணம்?
பார்க்கும்போது ஒரு மாதிரி நார்மலாக இருக்காரு. ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு உள்ள.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா, இந்த ஃபர்ஸ்ட் இயர் விஜய் சார் வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்துறப்பயே யூடியூப்ல இந்த சேனல் பார்த்துட்டு இருப்போம். அப்ப நேர்ல பார்க்க முடியாது. நம்ம பொண்ணு நெக்ஸ்ட் இயர் 10th படிக்கிறாங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு லைட்டா ஒரு சின்ன கனவு தான் யோசிச்சேன். ஆனா அவ வந்து நான் நினைச்சதை சொல்லாமே செஞ்சு காட்டிட்டான்.
விஜய் கிட்ட இருந்து அவார்டு கிடைக்குது அப்படின்னு நாங்க எல்லாருமே விஜயோட ஃபேன்ஸ். ஒரு தடவையாவது நேர்ல பாக்குறதுக்கு நம்ம மாதிரி ஆளுங்க கிடைக்குமா, சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் என் மகன் மூலியமா எனக்கு பாக்குறதுக்கு சான்ஸ் கிடைச்சு தோல்ல கைப்போட்டு ஒரு போட்டோ எடுத்தது பெரிய அற்புதமான விஷயமா இருந்தது.
தலைவரா இப்ப விஜய் வந்து உள்ள வர போறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அதை நினைக்கிறப்பவே 2026 சீக்கிரமா வந்துடக்கூடாதான்னு ஃபர்ஸ்ட் தோணுது.
சந்துரு.
என்ன பண்றீங்க? என்ன
12th standard முடிச்சிருக்கேன். 12th ஸ்டாண்டர்ட்ல 592 எடுத்திருக்கேன். 592 3 சென்டம்ஸ் எடுத்திருக்கேன். Maths, physics, computer science centum
நீங்க. சோ எப்படி இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு என்ன டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க எல்லாருமே. இங்கே வந்து இப்போ விஜய் சார்ட்ட இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உங்களுக்கு எப்படி இது ஃபீல் ஆச்சு?
இது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. பையன் நல்லா வந்திருக்கனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொந்தக்காரங்க ரியாக்ட் பண்ணாங்க?
எல்லாமே நல்லபடியா சொன்னாங்க. எங்க ஊர்ல வந்து எங்க பையன் தான் இது மாதிரி எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க.
பையன் இந்த மார்க் எடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைச்சு பார்க்காத மார்க், நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் விஜயனாவை நேர்ல பார்ப்பேன்னு நினைக்கல. நான் அவ்வளோ மார்க் எடுத்ததுனால எனக்கு வந்து விஜயனா பிரைஸ் தந்திருக்காங்க. நான் மார்க் எடுத்ததை விட விஜயனா எனக்கு பிரைஸ் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனியும் வந்து நான் 12th நல்லா படிச்சு அவர் கையால அவார்ட் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
என்ன சொல்றாங்க சொந்தக்காரங்க, என்ன சொல்றாங்க?
எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து நல்லா படிச்சிருக்காங்க. சரி, அவங்க அவார்டு கொடுக்கறது நல்ல விஜய் அவார்டு மேலும் மேலும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரு பெரிய ஆக்டர் கையால் அவார்டு வாங்குறது பெரிய விஷயம். நேரில் பார்க்கல, நம்ம இது வரைக்கும் திரையிலேயே பார்த்தவர் இன்னைக்கு முதல் முதலாக நேரில் பார்த்தே ரொம்ப சந்தோஷம்.
இப்போ விஜய்கிட்ட பிரைஸ் வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஸ்கூலுக்கும் அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்த்திருக்கேன். அதை நினைச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேடையில அந்த கிட்ட அந்த போற தருணம் ஒண்ணு இருக்கும்ல, அது எப்படி இருக்கு?
ரொம்ப பதட்டமா இருந்துச்சு, பயமா இருந்துச்சு.
பண்றீங்க எப்படி உங்களுக்கு இந்த தருணம்ன்றது எப்படி இருக்கு?
கண்டிப்பா வாழ்க்கையில வந்து இது வந்து ஒரு மறக்க முடியாத தருணம். இன்னொன்று, இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது வந்து அரிது. இவளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து நம்ம தளபதி மூலமா கிடைச்சிருக்கு. குழந்தைகளை வந்து ஊக்குவிக்கணும். இப்ப இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் +2லயும் நான் இதை விட அதிகமா மார்க் எடுத்து தளபதி கையால வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
அண்ணனோட பெரிய ரசிகை. சின்ன வயசுல இருந்து அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஆனா நேர்ல பாப்பேன்லாம் நினைச்சே பார்க்கல. Yes, very happy moment.
என் மகனால நான் விஜயை பார்த்திருக்கேன். விஜய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே பிடிச்சது. இப்படி பார்ப்பேன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை.
தெரியுது அந்த சந்தோஷம் அப்படின்றது. அடுத்து
இல்ல, பொண்ணுகளால நம்மளுக்கு பெருமை அடைகிறோம்ல, அதே ஒரு பெரிய விஷயம். ஆனா தலைவனை பார்ப்போம்னு நினைச்சு பார்க்கல. அந்த ஒரு பெருமை எனக்கு ரொம்ப இருக்கு. ரொம்ப.
வர போறாரு.
ஃபர்ஸ்ட் ஓட்டு
ஃபர்ஸ்ட் ஓட்டு நாங்க தான் போடுவோம் விஜய்க்கு.
ஃபர்ஸ்ட் ஓட்டு எங்க அண்ணனுக்கு தான்.
விஜய் தான் விஜய் தான் 26ல முதலமைச்சர் விஜய் தான்.
போடுவோம். எங்கள் ஓட்டு வீணாக விட மாட்டோம், வெற்றியாக இருக்கணும். 234 தொகுதியிலையும் கப்பு நமக்கு தான்.